மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி ராமேஸ்வரத்தில் அவருக்கு தேசிய நினைவகம் அமைக்க இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்துல் கலாமின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் நாடெங்கிலும் இன்று அனுசரிக்கப்படுகிறது.
The Prime Minister will at DRDO in
இதையொட்டி கலாமின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள ராமேஸ்வரம் அருகே உள்ள பேக்கரும்பு நினைவிடத்தில் இன்று மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு, மனோகர் பாரிக்கர் உள்ளிட்ட பலர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
That's going to happen shortly.
இதைத் தொடர்ந்து அங்கு நிறுவப்பட்டுள்ள அப்துல் கலாமின் 7 அடி உயர வெண்கலச் சிலை மத்திய அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். மத்திய அரசு சார்பில் அமைக்கப்பட உள்ள கலாம் தேசிய நினைவகத்திற்கும் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு, மனோகர் பாரிக்கர், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக அமைச்சர்கள் மணிகண்டன், நிலோஃபர் கபில் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.